இதெல்லாம் எப்படி நாலு சர் கட்ட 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 கட்டன்னு வெட்டினா வேலை முடிஞ்சு போச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே, எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க.
ஆமாம், நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையாக கூட இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு சனிக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமை. இப்போ தான் எல்லாரும் தூங்கி முழித்தோம். முழிச்சிட்டு சரி
என்னடா கத்தியை தூக்கிட்டு வந்து வீடியோ பேசுதான்னு நினச்சிடாங்க. வெங்காயம் கட்டிங்
வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஹா. போஹா
போகான்னா எல்லாம் பேரக்கூடாது, அது டிஷ்ஷு பேர் போகா, ஹிந்தி பேர் போகா, அதாவது பொரி.
ஆமாம், அவலில் பண்ணுவோம். எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அவலில் நல்லாயிருக்கும். நம்ம வந்து லெமன் சாதம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ராவாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள்.
ஆமாம், நம்ம ஏரியாவில் ஒரே இட்லி தோசை பூரி அப்புறம் மிஞ்சி போனால் பொங்கல், அது அப்படியே இருக்கும் இல்லையா? பாம்பேலாம் அடிக்கடி போகா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அவல் தான். அவல்லையே இப்போ நம்ம எப்படி ஒரே மாவு தானே, அரிசி மாவு உளுந்து மாவில் இட்லி தோசை ஊத்தப்பம்லாம் ஊற்றுறோம்ல, அந்த மாதிரி அவலை வச்சு வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவாங்க. அது நம்ம இன்றைக்கி ஒரு வெரைட்டி பண்ணுறோம், அது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கான வேலைகள் தான் வெங்காயம் கட்டிங்.
நடந்துட்டுருக்கு.
என்ன அவங்க கட் பண்ணலையான்னு ஒரு சிலர் நினைக்கலாம். அவங்க கட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து அவரை பார்க்கணும். அதனால் நம்ம இந்த வேலையை இறங்கிட்டோன்னா அவரை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இதுதான் கான்செப்ட்டு. அவரை பார்க்குறது சமாளிக்கிறது அம்மான்னா அவர் அமைதியாக இருப்பார், நம்மக்கிட்டே அமைதியாக தான் இருப்பார்.
ஆனால் அது வந்து பெரிய வேலையாக தெரியும் நம்மளுக்கு.
இருந்தாலும் அதெல்லாம் அதான் அவர் இதெல்லாம் எப்படி நாலு சர் கட்ட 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 கட்டன்னு வெட்டினா வேலை முடிஞ்சு போச்சு.
இதை கம்பேர் பண்ணும்போது.
ஐயோ ஏன் ஏன் உன்னைய பற்றி பெருமை பேசிகிட்டு இருக்கேன்டா. ஏ குட்டி,
மகிழ் என்னம்மா பண்ணிட்டு இருக்க? இடிச்சிட்டா இருக்க? சரி இடி. போகாக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போடுவோமோ அதெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி. இஞ்சி போடணுமா? இஞ்சி வேண்டாமா? சரி, இஞ்சி இல்லை, பூண்டு மட்டும். அப்புறம் அங்கே அவல் இருக்குது. அவல் வந்து
நம்ம ஊர் சம்பா அவல்.
நம்ம ஊர் சம்பா அவல், ஊர்லேருந்து கொண்டு வந்தது.
நம்ம ஊர்லலாம் அகிலும் கேமராவுக்கு வருவேன்ட்டு கீழே வந்து இடிச்சிட்டு இருந்தான். நானும் கேமராவில் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தூக்குங்க அப்படின்னு இருக்கான். ஆமாம், ஆக்சுவலாக நம்ம ஊரில் வந்து அவல்னா என்ன பண்ணுவோம்
ஆ இப்போ
என்ன பண்ணுவோம்
எல்லாருமே ஒரு தேங்காய் திருவி போட்டு சீனியை போட்டு நனைய விட்டு ரெண்டு பரட்டு பரட்டி சாப்பிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். நானுமே தசரா விரத காலங்கள்லாம் அப்படி தான் சாப்பிடுவேன். கொஞ்சம் ஸ்பைசியாக வேணும், கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர் வித்தியாசமாக வேணும். என்னம்மா அப்போட்டே வரணும், ஸ்பைசியாக ஃப்ளேவர் வித்தியாசமாக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம்.
ம்
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுறோம் இல்லை, நல்லாவே பண்ணுவாங்க. நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
என்னம்மா
சரி, அதை வந்து இன்றைக்கி வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுக்கோம்.
என்ன என்ன பண்ணுற?
அகில என்ன பண்ணுறோம்?
ஏன் அங்கே அங்கே யாரு யாருமா அது? யாரு?
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஆ அப்பட்ட இருல ஒழுங்கா, அப்பட்ட இடுப்புலலாம் இருக்க முடியாத, இப்படிதான் தோலில் தான் கிடக்க முடியும்.
ஆ
சரியா? ம் இஞ்ஞம்.
போகாக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ தான்.
என்னம்மா?
இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. எண்ணெய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். நம்ம ஊரில் சன்ஃப்ளவர் ஆயில் மாதிரி இங்கே ஒரு சன்ஃப்ளவர் ஆயில். என்ன கட் நம்ம லெமன் சாதம் எப்படி கிண்டுவோமோ அதே மாதிரி தான். இப்போ நம்ம வந்து கடுகு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா வேர்க்கடலை. பார்த்தீங்களா, இங்கே உள்ள வேர்க்கடலை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது வந்து சால்ட் போட்டிருக்கு, வறுத்து சால்ட்டு போட்டிருக்கு. பட் ஆனால் அப்படி தெரியல, நம்ம ஊர் மாதிரி நினைக்கிறேன். மண்ணில் வறுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
நல்லா பெருசு பெருசாக இருக்குது இங்கே உள்ள வேர்க்கடலை.
that means number one quality.
ஓ, அப்பா என்ன பண்ணுறாங்கம்மா? இப்போ அவல் வந்து வாஷ் பண்ணுவீங்களா?
ம் ம்
கொஞ்சமாக கழுவிட்டு. ஆனால் எங்கள் அம்மாலாம் இப்படி கழுவக்கூடாதும்பாங்க.
அதில் ஒரு மாதிரி தூசி மாதிரி இருக்கும், இந்த நெல் உமி மாதிரி.
ம் சரி சரி.
லைட்டாக ஒரு ரவுண்டு இப்படி கழுவி லேஸ் தண்ணியோடு அப்படியே வச்சிட வேண்டியதான்.
அப்படியே கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே வச்சிட வேண்டியதான். அது வந்து பொதுமிப்பே இருக்கும் ஊறி. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையுமே போட்டாச்சு. போட்டு நம்ம எப்படி லெமன் சாதம் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அடிஷ்னலாக நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணுறோம். லெமன் சாதத்தில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ண மாட்டோம். உருளைக்கிழங்கு வந்து கூட்டாக தான் பண்ணுவோம். இங்கே வந்து அதை இது கூட ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற பொட்டேட்டோவையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சுக்கணும். ரொம்ப வந்து குழஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி வச்சாதான் இந்த டிஷ்க்கு வந்து நல்லாயிருக்கும். சால்ட்டு போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வெந்ததும், கொஞ்சம் பாதி வெந்ததும் சால்ட் போட்டுட்டு கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க.
ஒரு கிளறி விடுங்கள். வந்துருச்சு அப்படிங்கிறது என்ன பெரிய பெரிய பீ பீஸாக இருந்த மாதிரி இருக்குன்னுலாம் இல்லை, அழகாக வந்துடும். உருளைக்கிழங்கு பத்து நிமிஷத்தில் வந்துடும். அப்படி லேசாக கரண்டி வச்சு நக்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதன் பிற்பாடு மஞ்சத்தூளை போட்டுற வேண்டியதான். எனக்கு ஐயா குட்டி என்ன செய்கிறாரு?
இங்கே பாருங்க, இவனை கொஞ்ச நேரம் கீழே இறக்கி விட்டோன்னா இந்த வேலை தான் பார்ப்பான்.
ஏலா இங்கே மஞ்சத்தூள் போடுறோம்.
இங்கே வந்து மஞ்சத்தூள் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் உருளைக்கிழங்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்ததும் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் லெமன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். மகிழ், ஒரு லெமனா?
கை எரியுது.
என்னடா பாதி லெமனுக்கு இவா வந்துட்டாளேன்னு பார்க்காதீங்க. என் ஹஸ்பண்டுக்கு கையில் கொஞ்சம் கத்தி வெட்டிடுச்சு, அதனால காந்துதான், அதனால நான் வந்துட்டேன்.
கத்தி வெட்டிட்டான்.
ஓகேவா? அவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. தண்ணிலாம் ஊற்றி நம்ம வந்து ஊற வைக்க வேண்டாம். சும்மா அலசிட்டு அந்த ஈரத்திலே இருந்தாலே போதும், இப்படி ஆயிரும். நம்ம இந்த சாப்பாடு செய்யும் போது நம்ம அந்த வேலையை பார்த்தாலே போதும், அதுக்கு முன்னாடிலாம் பண்ண வேண்டாம். இப்போ வந்து நம்ம அது என்ன பண்ணிட்டுருக்கோம், லெமன் போட்டதும் இதை போட்டுடலாம், அப்படிதானே?
எஸ். ஸ்பைசிக்கு நம்ம வந்து அடிஷ்னலாக வேறு எந்த பவுடருமே சேர்க்கலை, ஒன்லி பச்சை மிளகா தான். இந்த போகா டிஷ்ஷுடைய இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னாலே காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அப்புறம் பூண்டு. வேறு அடிஷ்னலாக சேர்க்க தேவையில்லை. அது சேர்த்தா அது கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிரும். மசாலாலாம் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட்டு மாதிரி ஆன மாதிரி ஆயிரும். இது ஒன்லி பச்சை மிளகா மட்டும் போடும்போது இது நல்லா உதிரியாக அருமையாக இருக்கும்.
நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
எஸ்,
நம்ம வந்து அவல் பொதுவாகவே சாப்பிட மாட்டோம், ஆனால் இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. அவல் சீனி போட்டு தான் நம்ம ஊரில் வந்து சாப்பிடுவோம், சீனி பழம் போட்டு. எனக்கெல்லாம் அது பிடிக்காது. பிடிக்காதவங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடியை போட்டு வச்சுட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஃப்ளேவருக்கு மல்லித்தழை எல்லாம் தூவக்கூடியவங்க தூவிக்கிடுங்க. ஆமாம்.
கிண்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே அப்படியே வச்சுருங்க. வந்து ஓப்பன் பண்ணிடலாம்.
Wow, delicious.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதை க்ளோஸ்அப்பில் வைப்பா. ம் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
யா, ஆமாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும்னு நினைக்கக்கூடியவங்க மஞ்சத்தூள் இன்னும் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் இது சாப்பிட்டோன்னா. ஆமாம்,
ஆமாம். வேறு என்ன, அருமையாக இருப்பான்.
இவ்வளோதாங்க. பொட்டேட்டோலாம் நல்லா உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சு பாருங்க.
ஆமாம்.
நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும் உருளைக்கிழங்கு.
இதுக்கு மேலே நம்ம வேக விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் குழஞ்சி குழஞ்சி கூட்டாஞ்சோறு மாதிரி ஆயிரும். இப்போ உதிரியாக இருந்த மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட.
ம் சரி, அவ்வளோதான்.
ஓகே, Ready to serve. பிளேட்டெல்லாம் ரெடியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நீ வீடியோ எடுக்கணுன்னா அதுக்கு அரை மணி நேரம் ஆகிப்போதான். வயிறு கியா மியாங்கான் சவுண்டு போட ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு பத்து மணி ஆகிட்டான். ஓகே, சாப்பிட்றோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே,
ஆமாம், ஃபைனல்.
இதுக்கு முந்தின வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், ரொம்ப நன்றி.
நிறைய பேர் நிறைய பேர் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ணலை, நிறைய பேர் எனக்கு வந்து பர்சனலாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
அதுக்காண்டி ரொம்ப நன்றி. இங்கே வந்து வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து இவங்களுக்கு லீவ்னு உடனே வீடியோஸ் எடுக்கும்.
ஆமாம்.
தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுங்க. பாய்
பாய். டாட்டா சொல்லியாச்சா ஐயா? டாட்டா சொல்லு. டாட்டா.
அதுக்குள்ள பாருங்க என்ன பண்றான்ட்டு. இவனுக்கு கொஞ்ச நேரம் விட்டா போதும்.
அயல் இல்ல ஐயா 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 டாட்டா சொல்லியா? டாட்டா பாய். அது மிளகாம்மா. கடலை சாப்பிட்றியா?
அப்பாவும் பையனும் இங்கே வந்து
கடலை சாப்பிடு. ம், உருளைக்கிழங்கு சாப்பிட்றியா? ஆ வேண்டாம்மா, கடலை சாப்பிடு.
நல்லா இருக்கா? உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அவல் கூட போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருப்பான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேவர் புளிப்பு ஜாஸ்தி வேணும்னு நினைக்கக்கூடியவங்க கூடுதலாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. என்னம்மா?
ஓகே, பாய்.